ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைக்க அனுமதி அளித்துள்ள அரசை கண்டித்து தமிழக முதல்வருக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு velmurugan அவர்கள் அறிக்கை ஒன்றை நேற்று வெளியிட்டுள்ளார். இதில் மண்ணையும் மக்களையும் காப்போம் என்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் 20 இடங்களில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைக்க ONGC எண்ணெய் நிறுவனத்திற்கு அனுமதி அளித்திருக்கும் முடிவை தமிழக வாழ்வுரிமை கட்சி மிக கடுமையாக கண்டிக்கிறது. மண், நீர், காற்று ஆகிய மூன்றும் இயற்கையின் ஒன்றோடு ஒன்று பிணைந்த உயிரின் ஆதாரம். இந்த மண்ணில் வாழும் விவசாயிகளின் உழைப்பும் கடலோர மக்களின் மீன்வள வாழ்வும் எதிர்கால தலைமுறையின் ஆரோக்கியமும் இன்று ஹைட்ரோ கார்பன் திட்டத்தினால் மிகப்பெரிய ஆபத்தில் தள்ளப்படுகின்றன. இதனால் நிலத்தின் வளம் கெட்டு விவசாயத்திற்கு உகந்த நிலம் உலர்ந்த பாலைவனமாக மாறும். நிலத்தடி நீரில் ரசாயனங்கள் கலக்கும். குடிநீர் மூலங்கள் சீரழித்து மக்கள் ஆரோக்கியத்தையே கேள்விக்குறியாக்கும். கிணறு தோண்டலில் உற்பத்தியாகும் நச்சுவாயுக்கள் காற்றை மாசுபடுத்தி சுவாச நோய்கள், புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு உயிர்கொல்லி நோய்களை உண்டாக்கும். கடற்கரையை ஒட்டிய பகுதியில் துளையிடும் நடவடிக்கைகள் கடல் சூழலை பாதித்து மீன்களின் வாழ்விடங்களை அழித்து லட்சக்கணக்கான மீனவ குடும்பங்கள் பட்டினிக்கு தள்ளப்படும். கிராமங்கள் சீரழிந்து மக்கள் தங்கள் சொந்த நிலத்தையும் வீடுகளையும் விட்டு இடம்பெயர வேண்டிய நிலை ஏற்படும். தமிழ்நாட்டின் நிலத்தையும் நீரையும் மக்களின் ஆரோக்கியத்தையும் சீரழிக்கும் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களை முற்றிலும் ரத்து செய்ய வேண்டும். விவசாயிகளின் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பறிக்கும் எந்த திட்டத்தையும் தமிழக வாழ்வுரிமை கட்சி உறுதியாக எதிர்த்து போராடும். வளர்ச்சி என்ற பெயரில் மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிரான திட்டங்களை கைகட்டி வேடிக்கை பார்க்க முடியாது. எதிர்காலத்தில் தலைமுறைகளுக்கான இந்த மண்ணை காக்க வேண்டியது தமிழ்நாட்டில் உள்ள அனைவரது கடமையாகும். எனவே ராமநாதபுரம் மாவட்டத்தில் 20 இடங்களில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைக்க ONGC எண்ணெய் நிறுவனத்திற்கு அளித்திருக்கும் அனுமதி முடிவை ஒன்றிய அரசு ரத்து செய்து திரும்ப பெற வேண்டும் என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி வலியுறுத்துகிறது. ஒன்றிய அரசை வலியுறுத்தும் அதே நேரத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கும் மண்ணுக்கும் எதிரான இப்படியான ஒன்றிய அரசின் செயல்பாடுகளை ஆரம்பத்திலேயே கவனித்து தமிழ்நாடு அரசு நிறுத்திட வேண்டும் என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது என்று கூறப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து தமிழக நிதித்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு தமிழக அரசு அனுமதிக்காது என்றும் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அனுமதிகளை திரும்ப பெற சுற்றுச்சூழல் துறைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார். இந்நிலையில் இது தொடர்பாக நன்றி தெரிவிக்கும் விதமாக இன்று மீண்டும் அறிக்கை ஒன்றை தமிழக வாழ்வுரிமையின் கட்சி தலைவர் திரு velmurugan அவர்கள் வெளியிட்டுள்ளார். அதில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கோரிக்கைக்கு கிடைத்த வெற்றி என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி கோரிக்கையும் தமிழக மக்களின் கோரிக்கையும் சமூக அமைப்புகளின் உரிமை குரலும் இணைந்து வெற்றி கண்டிருக்கிறது. தமிழகத்தில் எந்த பகுதியிலும் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி வழங்காது என்றும் ONGCக்கு வழங்கப்பட்ட அனுமதியை திரும்ப பெற தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டிருப்பது மகிழ்ச்சிக்குரியது. இது மக்களின் மனநிலையை பிரதிபலிக்கும் முடிவு மட்டுமல்ல, தமிழக நீர், நிலம், சுற்றுச்சூழல், மீன்வளம், எதிர்கால தலைமுறை ஆகியவற்றை பாதுகாப்பும் நம்பிக்கையும் ஆகும். ஒன்றிணைந்த எதிர்ப்பின் வலிமையை உணர்ந்து ஹைட்ரோ கார்பன் திட்டங்களின் அனுமதியை திரும்ப பெற்ற தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டிருக்கும் முடிவை தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளம் கனிந்து வரவேற்கிறது. அத்தோடு மட்டுமல்லாமல் அனைத்து அரசியல் கட்சிகளின் ஆதரவோடு தமிழ்நாட்டில் எத்தகைய பகுதியிலும் எத்தகைய காலத்திலும் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு அனுமதிக்க வழங்க மாட்டாது என்ற தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அதனை தமிழக அரசு அதிகாரப்பூர்வமாக கொள்கையாக முடிவாக எடுக்க வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.